வணக்கம். முதல் கட்சியாக களத்தில் இறங்கிய தமிழக வெற்றிக் கழகம் மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நிவாரணப் பொருட்களை வழங்கி ஆறுதல் கூறினர். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam Jayankondam மற்றும் வடவீக்கம் பகுதியில் தொடர் மழையின் காரணமாக வீடுகளை வெள்ள நீர் சூழ்ந்ததால் அப்பகுதி பொதுமக்கள் தங்களது அன்றாட தேவைகளை கூட நிறைவேற்றிக் கொள்ளாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். மேலும் நீரை வெளியேற்றும் பணியில் அதிகாரிகள், துப்புரவு பணியாளர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிடும் வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் களத்தில் இறங்கினர். இதனையடுத்து மழையினால் பாதிப்பு அடைந்த அப்பகுதிகளை சேர்ந்த நேரில் பார்வையிட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் அரியலூர் மாவட்ட செயலாளர் மார்ட்டின் மரிய டோனி தலைமையில் மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய நிவாரணப் பொருட்கள் வழங்கி ஆறுதல் கூறினர். மேலும் மழையினால் பாதிக்கப்பட்டுள்ள அப்பகுதியில் சேர்ந்த மாவட்ட நிர்வாகம் கண்டறிந்து மழைநீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணம் உதவிகளை செய்ய வேண்டும் எனவும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கோரிக்கை விடுத்துள்ளனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.